எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன சொல்லிக் கொடுக்க போகிறோம் அப்படின்னா, முன்வாரோட பகல், இது ரெண்டு சைடும் போகிறது, அப்புறம் ரெண்டு இரட்டை பகல், இது மூணையுமே இன்றைக்கி ஒரு வீடியோவில் பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு முன்வாரலோட ரைட் சைடு போகிற பகல் கம்பை பிடிச்சிக்குவோம். எப்பயும் போல் நம்ம ரைட் சைடு மட்டும் ஒரு முன்வாரல் போட்டு கம்பை பகலில் கை இடுக்கில் லாக் பண்ணுறோம். எந்த சைடு லாக் பண்ணியிருக்கோமோ அதுக்கு ஆப்போசிட் சைடு திரும்புகிறோம். திரும்பி கம்பை ரிலீஸ் பண்ணுறோம். அதே மாதிரி ஒரு சுத்து கம்பை லாக் பண்ணுறோம், ஆப்போசிட் சைடு திரும்பி ரிலீஸ் பண்ணுறோம். திருப்பி அதே ஒரு சுத்து கம்பை லாக் பண்ணுறோம், ஆப்போசிட் சைடு திரும்பி ரிலீஸ் பண்ணுறோம். இது அப்படியே ஸ்பீடாக பண்ணிட்டீங்கன்னா வந்துடும். இது முதல் பயிற்சி. இதை முடித்தோன்னா லெஃப்ட் சைடு பண்ணணும். லெஃப்ட் சைடு அதே மாதிரி தான் ஒரு முன் சுத்து போட்டு முடித்தோன்னா கையை மாற்றணும். லெஃப்ட் சைடு மட்டும் உங்கள் ரைட் கை கீழே இருக்கு பார்த்தீங்களா, அதை உங்கள் லெஃப்ட் சைடு மேலே கொண்டு போயிட்டு கம்பை கை இடுக்கில் லாக் பண்ணணும். திரும்பணும். எந்த சைடு லாக் பண்ணிருக்கீங்களோ அதுக்கு ஆப்போசிட் சைடு திரும்பி ரிலீஸ் பண்ணிட்டு கையை கீழே கொண்டு போகணும். திருப்பி ஒரு முன் சுத்து, கையை மேலே கொண்டு போகிறோம், கம்பை கை இடுக்கில் லாக் பண்ணுறோம், திருப்பி ரிலீஸ் பண்ணுறோம். அதே மாதிரி கையை கீழே கொண்டு போயிடணும். ஒரு முன் சுத்து, லாக் பண்ணுறோம், திரும்புகிறோம், ரிலீஸ் பண்ணிட்டு கையை கீழே கொண்டு போகிறோம். இது அப்படியே ஸ்பீடாக பண்ணி பார்த்தோம். இது ரெண்டையும் முடித்தோன்னா நார்மலாக போகிற ரெட்டை பகல். ரெட்டை பகல் ரெண்டு சைடும் போடணும். ஆனால் முன்வாரல் போடக்கூடாது. முன் சுத்து போடாமல் ரெட்டை பகல் மட்டும் போட்டுறணும். கம்பை பிடிச்சிக்கணும் ஸ்ட்ரைட்டாக. இப்போ கை இடுக்கில் லாக் பண்ணுறோம், திரும்பி ரிலீஸ் பண்ணணும், கையை மாற்றணும், லாக் பண்ணுறோம், திரும்பி ரிலீஸ் பண்ணுறோம், கையை மாற்றுறோம், லாக், திரும்பி ரிலீஸ் மாற்றுறோம். பொறுமையாக தான் பண்ணுறேன், தெளிவாக பார்த்துருங்க. வீடியோ ஸ்லோ கூட பண்ணி பார்த்துருங்க. ஓகே, இது ஸ்லோவாக பண்ணேன். இப்போ ஃபாஸ்ட்டாக பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஓகே, இது இப்போ ஸ்ட்ரைட்டாக நின்று பண்ணேன். இப்போ சைடில் நின்று ஸ்லோவாக ஒரு 3 3 1 1லையும் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம பண்ணால் ரைட் சைடு பகல் ஒரு முன்வாரலோட இது அப்படியே அப்படியே பண்ணலாம். ரைட் காலை பின்னாடி ரைட் அப்படியே நம்ம பண்ணிடலாம். அப்புறம் லெஃப்ட் பகல், லெஃப்ட் சைடு போகிற பகல், இந்த சைடு லெஃப்ட் சைடு திரும்பிட்டு இதில் ஸ்லோவாக. அப்புறம் லெஃப்ட் காலை பின்னாடி இறக்கிட்டு அதே மாதிரி ஓகே. இப்போ ரெண்டு சைடும் போகிற பகல் ஏற்கனவே பண்ணியாச்சு, இருந்தாலும் ரெண்டு சைடுமே ரெண்டு பண்ணியாச்சு.
ஓகே, இந்த சைடு அதே மாதிரி. ஓகே, நல்லது, நன்றி.